டெல்டா மாவட்டங்களில் கடைமடை பகுதிகளில் நேரடி விதைப்பு செய்திருக்கிறார்கள். இந்த நேரடி விதைப்பு கடந்த 3 வாரங்களுக்கு முன்னால் தெளிக்கப்பட்ட விதைகள் இப்பொழுது களைக்கொல்லி அடிக்க வேண்டிய பருவம் வந்துவிட்டது. அதனால் எல்லா நிலங்களிலும் பயிர்களிலும் களைக்கொல்லி மருந்து அடித்திருக்கிறார்கள். களைக்கொல்லி மருந்து அடித்தால் குறைந்தது 3வது நாளாவது தண்ணீர் வைத்து விட வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒரு வாரமாக தண்ணீர் இல்லை, வந்து சேரவில்லை. களைக்கொல்லி அடித்த வயல்களுக்கு நிலங்களுக்கு தண்ணீர் வைக்க முடியவில்லை. இறைப்பதற்கும் தண்ணீர் இல்லை. எனவே பயிர் கருகி கொண்டிருக்கிறது, செத்து கொண்டிருக்கிறது. உடனடியாக அரசு பெண்ணாற்றில் முறை வைக்காமல் தொடர்ந்து 25,000 கனஅடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும். இந்த தண்ணீர் அடுத்து மழை வருகிற வரை தொடர வேண்டும். அப்பொழுதுதான் கடைமடை பகுதியில் சம்பா பருவத்தில் செய்திருக்கக்கூடிய இந்த சாகுபடி, இந்த பயிர் காப்பாற்றப்படும். இல்லை என்றால் அறவே காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். எனவே அரசு உடனடியாக நீர்ப்பாசனத்துறை பொறியாளர்களோடு கலந்து பேசி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகளின் சார்பில், கடைமடை பகுதி விவசாயிகளின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.